Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஸோ இது என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் ஃபைனலாக தீபாவை கண்டுபிடிச்சாருங்க. ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் அந்த மலையை சுற்றி இருக்க கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு எல்லார் வீட்லேயுமே ஃபோட்டோ காமிச்சு கா எல்லாருக்கிட்டையுமே கேட்டுட்ருக்காங்க. ஆனால் யாருக்குமே தீபாவை பற்றி எதுவுமே தெரிலன்னு சொல்லிடுறாங்க. ஃபைனலாக என்னப்பா நம்ம எங்கே தேடியும் தீபா கிடைக்கலன்னு சொல்லி மனசு உடஞ்சு போய் நின்றுட்டு இருக்க கார்த்திக்கிட்ட வாலண்டியராக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிக்கிறாரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தீபா வீட்டில் வச்சுருந்த தாலியை வந்து எடுத்துட்டு அடகு கடைக்கு போவார் இல்லையா? ஸோ அவர் தான் அவர் கையில் தாலியை தூக்கி போட்டு விளையாண்டுக்கிட்டு அந்த நகைக்கடை நகைக்கடைக்காரரு அந்த தாலியை வாங்க மாட்டேன்னு சொல்லிடுவார். இது திருட்டு நகை, அதனால நான் அதை வந்து அடகுக்கு வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி நீ இல்லைன்னா என்ன நான் வேற ஆள்கிட்ட கொடுத்து வாங்கிக்குவேன்னு சொல்லி தாலியை வாங்கிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கும் போது தான் நம்ம கார்த்திகிட்ட மாட்டிடுவார். கார்த்தி முதல்ல தாலியை எடுத்து கொடுத்துருவாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு கார்த்திக்கு தான் தெரிய வரும் இந்த தாலி வந்து தீபாவோடதுன்னு சொல்லிட்டு. அந்த ஆளை வந்து ஃபர்ஸ்ட்டு கேட்கும்போது இல்லை இது என் பொண்டாட்டியோட தாலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்லிடுறாரு. கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா பொலார்னு ஒரு அறை விட்டு உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு மலையிலேருந்து கீழே விழுந்து ரெண்டு நாளாக மயக்கத்திலே இருந்தா, என் பொண்டாட்டி தான் அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டா, இப்போ அவளை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க, நீ வேணும்னா என் பொண்டாட்டிக்கிட்டே வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அண்ட் அந்த ஒரு லேடியுமே வந்துட்டு, ஆமாப்பா இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணை தான் நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன், ஆனால் அந்த பொண்ணு இப்போ சென்னையில் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே எந்த ஹாஸ்பிட்டலில் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த ஒரு லேடியுமே கூட்டிகிட்டு நம்ம கார்த்திக் நேராக ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுறாரு. ஸோ அங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு சொன்ன மாதிரியே அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரியான ஒரு பொண்ணு அடிபட்டிருக்கிறதா வந்து அந்த இருக்கிற ஒரு நர்ஸுமே சொன்னோன்னே கார்த்திக் வேகமாக ஓடி போயிட்டு ஐசியூவில் பார்க்குறாரு. அங்கே நம்ம தீபா தாங்க இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிடுது நம்ம கார்த்திக். ஒரு வழியாக நம்ம தீபாவை கண்டுபிடிச்சிட்டோம் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. அங்கே இருக்கிற டாக்டர் கிட்ட கேட்குறாங்க, தீபாவுக்கு என்ன ஆச்சு, ஏன் அவங்க இன்னும் கண்ணு முழிக்காமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு த பயங்கரமாக தலையில் அடிபட்டிருக்கு, ஸோ அதனால் வந்துட்டு இவங்க எப்போ கண்ணு முழிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் சொல்லவே முடியாது, கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயமா தான் இருக்குது, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, ஒரு ஒரு நாளுக்கு அப்புறம் தான் இதை சொல்ல முடியும் அப்படின்னு கார்த்திக்கு அந்த போலீஸும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எவ்வளோ பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் வேணாலும் கொடுங்க, இவங்க கண்ணு முழிக்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்லிடுறாரு. கண்டிப்பாக சார் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எஃபோர்ட் போடுறோம், நான் சீக்கிரமே வந்துட்டு இவங்க கண்ணு முழிச்சிருவாங்க, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு பெஸ்ட்டான கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டிக்கங்க, அதுதான் இருக்கிறதுல இப்போதைக்கு பெஸ்ட்டு, கடவுளை தவிர வேறு யாராலுமே இவங்களை இப்போதைக்கு காப்பாற்ற முடியாது, எங்களால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு டாக்டருமே சொல்லிடுறாங்க. அதை கேட்டு கார்த்திக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுதுங்க. கார்த்தியுமே வந்துட்டு நேராக முருகன் கோயிலுக்கு போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிகிட்டு இருக்காருங்க. ஸோ ஃபைனலி கார்த்திக் நம்ம தீபாவை கண்டுபிடிச்சாரு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.